கோவை துடியலூரில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாவது வட்டம் துடியலூர் திமுக சார்பில் கழக கொடியேற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பென்சில், பேனா, புத்தகங்கள் வழங்கப்பட்டு முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. திமுக தலைவரும் முன்னாள் தமிழக முதல்வருமான டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் திமுகவினர் விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இரண்டாவது வட்டம் துடியலூர் திமுக சார்பில் கருணாநிதி நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் அரவான் திடல் பகுதியில் கழக கொடியினை கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி ஏற்றி வைத்தார். தொடர்ந்து அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் திருவுருவப் படங்களுக்கு மலர்கள் தூவி மரியாதை செய்தார். அதைத் தொடர்ந்து துடியலூரில் உள்ள திமுக அலுவலகத்தில் வைத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்டவற்றை தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம், பகுதி கழக செயலாளர் அருள்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, மாவட்ட விளையாட்டுத்துறை அமைப்பாளர் தொண்டாமுத்தூர் தியாகு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோஜ் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சி இரண்டாவது வட்டக்கழக அவைத்தலைவர் ராஜகோபால் தலைமையிலும், இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் சண்முக சுந்தரம், இரண்டாவது வார்டு கவுன்சிலர் புஷ்பமணி அருள்குமார், ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் கற்பகம் ராஜசேகர் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை இரண்டாவது வட்டக்கழக துணைச் செயலாளர் தமிழ்நிதி ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்வில் வட்டக்கழக செயலாளர் ராஜசேகர் சுந்தரம், பகுதிக்கழக நிர்வாகிகள் சோமசுந்தரம், சதீஷ்குமார், ராக்கிமுத்து, மனோன்மணி, தன்ராஜ், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமசாமி, முன்னாள் மாவட்ட அவைத்தலைவர் வேணா பழனியப்பன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் பிரபாகரன், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் ரேவதி, மாவட்ட IT wing துணை அமைப்பாளர் சுப்பிரமணியம், துடியலூர் பகுதி IT wing பொறுப்பாளர் ராஜா, கவுண்டம்பாளையம் தொகுதி IT wing பொறுப்பாளர் கவின் நந்து, வட்டக்கழக நிர்வாகிகள் ஆறுசாமி, வெற்றிச்செல்வன், ஜுனைதீன் பாய், அருக்காணி, ஜீவரத்தினம், போஜராஜன், ஆறுமுகம், பழனிசாமி, வாசு, ரவி, டி ஆர், மகளிர் அணியினர் சோபனா, கோமதி, பானுமதி, தனபாக்கியம், லட்சுமி, கமலவேணி, கழக நிர்வாகிகள் C T C Govindaraj, Sasikumar, T N Palaniappan, T S Ramasamy, Jafar, Arjunan, Chinnasamy, Ali, இளைஞர் அணியினர் பரணிதரன், சுபாஷ் மற்றும் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.